நரசிம்ம ஜெயந்தியை முன்னிட்டு உடுமலை திருப்பதி வேங்கடேச பெருமாள் கோவிலில் லட்சுமி நரசிம்மர் சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தார். தொடர்ந்து லட்சுமி நரசிம்மருக்கு திருமஞ்சனம், அபிஷேகம், யாகசாலை பூஜை, சிறப்பு அலங்கார தீபாராதனைகள் நடைபெற்றன. திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். ஏற்பாடுகளை உடுமலை திருப்பதி ஸ்ரீ பாலாஜி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாகிகள் செய்தனர். பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
யோகானந்த சத்ரவட பாவனானவமூர்த்தயः அகோவீர்யம் மகோசௌர்யம் மகோபாகுபராக்கிரமः நாரசிம்ம பரம் தெய்வம் மகோபில மகோபலம் அகோபிலே காருடசைலமத்யே கிருபாவசாத் கல்பித சந்நிதானம் லக்ஷ்மியாம் சமாலிங்கித வமபாகம் லக்ஷ்மீ நிருசிம்மம் சரணம் பிரபத்யே. ஆடியாடியகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கவென்னு பாடி பாடி வானுத.